Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். சிந்து பைரவி சீரியலோட பிப்ரவரி 14 நாளைக்கு எபிசோட் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதான் ஒரு அனலைஸாக பார்க்க போகிறோம்ப்பா. ஸோ இன்னைக்கு எபிசோட் எங்கே முடிஞ்சிருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, சிந்துவா காணோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கிற நிலையில இந்த டைம்ல என்ன பண்ணுறது, அவங்க அம்மா வேற அழுதுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல தொடரும் போட்டு முடிச்சாங்க. அதாவது ஆறுமுகத்தோட அம்மா அழுதுட்டு இருக்காங்க, அந்த இடத்துல தொடரும் போட்டு முடிச்சாங்கன்னு இருக்க நாளைன்னு போட்டு சின்ன கிளிம்ஸ் ஒன்று காட்டுறாங்க. அங்கே என்ன காட்டுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ உன் பையனுக்கு கல்யாணம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சத்யராஜ் போயிட்டு ஸ்ட்ரைட்டா அவங்க பொண்ணு காலிலே விழுந்துட்டாரு. காலில் விழுந்து நீதாம்மா வந்து அவனை கல்யாணம் பண்ணிக்கணும், உங்க அக்கா இப்படி பண்ணிட்டு போயிட்டா என்ன பண்றதுன்னே தெரில, எங்க போனான்னு தெரில அப்படிங்கிற மாதிரி காலில் விழுந்துட்டாரு. உன் கல்யாணம் நடக்கணும் உனக்கு அந்த ஆறுமுகத்துக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கதறிட்டு இருக்காரு. அப்போ வந்து அவளுக்கு வேற வழி தெரியாம வந்து ஓகே சொல்ல போறா, கல்யாணம் பண்ணிக்க போறா. ஏன்டா இவ்வளோ நாள் இழுக்கிறீங்கிற மட்டும்தான் வந்து நமக்கு கேள்வி. இதுதான் நடக்க போதா அப்படிங்கிறது கேள்வியே கிடையாது, ஆல்ரெடி நமக்கு தெரியும். ஸோ அது நாளைக்கு நடக்க போகுது அப்படின்றக்க அவளை எங்க வச்சிருக்காங்க, சிந்துவை எங்க வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, கண்டிப்பா வந்து அவளை கல்யாண மண்டபத்தை விட்டு வெளியே கொண்டு போகல. இதுவுமே பழைய ஐடியா தான்ப்பா. கல்யாண மண்டபத்திலேயே வந்து சமையல் கட்டில் போயிட்டு ஒரு மூட்டையோட மூட்டையா வச்சிருவாங்க. அதுக்கப்புறம் அந்த கல்யாணம்லாம் வந்து கலவரம் ஆனதுக்கப்புறம் வந்து அவளை வந்து விட்டுறலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து பண்ணியிருப்பாங்க. ஆனால் வந்து இப்போ வந்து அது வந்து தெரியும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்துருக்கு. எப்படி தெரியும் அப்படின்னு பார்த்தோம்னா, யாராவது ஒருத்தவங்க வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. கண்டுபிடிச்சி இங்கே தான் இருக்கா, கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் இது நடக்கும். ஸோ இப்போ என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு மறுபடியும் வந்து சிவாவுக்கே கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்களான்னா இப்பயே அது நடக்காது அப்படிங்கிறது தான். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, ராம் அப்படின்னு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கேரக்டர், புது கேரக்டர் கொண்டு வந்தாங்கல்ல, ஸ்னேகாவுக்கும் அவங்க அப்பாவுக்கும் தெரிஞ்ச கேரக்டர். ஆனால் வந்து அது ஏதோ வந்து பிரச்சனையான கேரக்டர் அப்படின்ட்டு. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அது ஒன்றும் இல்லைப்பா, அவன் வந்து சிவாவுக்கு வச்சு ஏதாவது வந்து செக் வைக்க போகிறாங்க. ஸ்னேகா வந்து லவ் பண்ணுற மாதிரி ஏமாத்துறா அப்படிங்கிற மாதிரி தோணுது. அவங்க ஏதாவது ஹாஸ்பிட்டலுக்கு இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருப்பாங்க. அந்த இடத்துல வந்து அதை கொடுக்க மாட்டேன், அவங்க நிலம் வந்து அந்த நிலம் வந்து சிவா ஃபேமிலியோட தான் இருந்திருக்கும். ஸோ இப்போ என்ன பண்ணுறது, சிவாவை வளைச்சு போட்டு அந்த நிலத்தை வாங்கிடலாம் அப்படி மாதிரி ஏதாவது பிளான் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஸோ அதுக்காக தான் வந்து லவ் பண்ணுற மாதிரி ஏமாத்துறா அப்படிங்கிற மாதிரி தோணுது. அதுக்காக தான் வந்து அதை வச்சு இவனை வச்சு ராம வச்சு வந்து பிரச்சனை பண்ணலாம் பின்னாடி அப்படிங்கிற மாதிரி யூஸ் பண்ணுற மாதிரி காமிக்கிறாங்க போல. ஆனால் வந்து அவனே வந்து பிரச்சனை கொடுத்துட்டு இருக்கான், திடீர் திடீர்னு காசு வாங்கிட்டு இருக்கிறான் அப்படிங்கிற மாதிரி இருக்க. ஸோ அந்த கேரக்டர் இருக்குல்ல, அதனால வந்து இப்போதைக்கு இவங்க கல்யாணம் நடக்காது, கொஞ்ச நாள் ஆகும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. அதுக்கப்புறம் சிந்துவை கல்யாணம் பண்ணி வைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தோணுதுப்பா. வெயிட் பண்ணி பார்க்கலாம் எப்படி நடக்க போகுது அந்த கல்யாணம் அப்படிங்கிறத. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் அடுத்தடுத்து இந்த மாதிரி ப்ரிடிக்ஷன் வீடியோஸ்லாம் நாங்கள் போகிறது உங்களுக்கு ரெகுலராக வரும்.